இருபத்தொன்பது முப்பது இந்த தேதிகளில் தெற்கு பகுதியிலையும் டெல்டா பகுதியிலையும் கடுமையான மழை பெய்யும் கனமழை பெய்யும் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்குறாங்க ரெட் அலர்ட்டை கொடுத்துருக்குறாங்க ஆக ரெட் அலர்ட்டு கொடுத்துருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் வீடியோ வீடியோ மூலமாக இன்னைக்கு தொடர்பு கொண்டு நாங்கள் கேட்டிருக்கிறோம் ஏற்கனவே நேற்றைய தினம் இது குறித்து என்னுடைய தலைமையில் சிஎஸ் உடைய முன்னிலையில் உயரதிகாரிகள் கூட்டத்தை கூட்டி துறை அதிகாரியும் கூட்டி கூட்டி எச்சரிக்கையெல்லாம் எடுத்துருக்கிறோம் இன்ஸ்டன் கொடுத்துருக்குறோம் எல்லா மாவட்டத்துக்கும் மானிட்டரிங் ஆஃபீஸ் அனுப்பிச்சு வச்சிருக்கிறோம் எல்லாருமே சேர்ந்துட்டாங்க ஆக ஏற்கனவே எந்தெந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்தந்த இடத்துல உஷாராக இருந்து கவனிக்கணும்னு சொல்லி மின் கம்பிகள் எங்கெங்கே இறந்து எங்கெங்க இறந்து போய் விபத்து ஏற்பட்டுச்சோ அந்த இடத்தையும் உஷாராக கண்காணிக்க வேண்டும் சொல்லியிருக்கிறோம் அத எச்சரிக்கணியை தான் இன்றைக்குறோம் சென்னையும் பாதிக்கப்படும் சென்னையில் அதிகம் மழை பெய்யும் எல்லா இடங்களும் முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு தேவையான உணவு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்களையும் உடனடியாக தண்ணி திறந்து விட விடைக்கூடிய நேரங்களில் அவங்களையும் அப்புறப்படுத்துவதற்கு அதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு ஏற்கனவே அந்தந்த மாவட்டத்தில் பொறுப்பு அமைச்சர் இருக்காங்க அவங்களும் அதை கண்காணிச்சிருக்கிறாங்க அவர் அவர் வஞ்சிக்காம இருந்தால் போதும் அதுதான் முக்கியம் அவர் சொல்லிட்டு தான் இருப்பார் அதெல்லாம் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது அவர் எப்போதுன்னு அப்படி சொல்லிட்டு இருப்பார் அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது எங்களுக்கு ஓகே